வணக்கம். காற்று காதல் போல உலகெங்கும் வீற்றிருக்கும் ஹோமோ சாப்பிய தமிழர்கள் மற்றும் கோல்மால் தமிழின் ரசிகர்கள் அனைவருக்கும் ஜேகேவின் மாலை வணக்கங்கள். கிட்டத்தட்ட இது இரவு வணக்கம்னு சொல்லலாம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையே ஆன T20 போட்டி. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னா எப்பயும் ஃபயராக தான் இருக்கும். ஆனால் T20 இல்லை வேர்ல்டு கப்பு இல்லை நாக் அவுட் மேட்சஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா தான் அப்பர் ஹேண்டில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ ஒரு 4-5 ஓவராகவே கொஞ்சம் பரபரப்பாக மேட்ச் போயிட்டு இருக்கு. 16.1 ஓவரில் 137 ரன்னுக்கு 4 விக்கெட்டு. இந்தியா பேட்டிங்கில் இருக்குது. டக்கு டக்குன்னு திலக் வர்மா, அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா அவுட் ஆனதுனால நல்லா போயிட்டு இருந்த ரன் ரேட்டு கொஞ்சம் சர்க்கிள் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ஏன்னா சைம் அயூப் பாலில் போய் யாரா இவ்வளோ ஸ்லோவாக போடுறான், வந்து நின்று கை சுற்றி போடுறான். தாரிக்கு இதெல்லாம் பவுலிங்கே கிடையாது. பவுலிங் தான் கை சுற்றி ரிலீஸ் பண்ணிடணும். வந்து நின்றுக்கிட்டு இப்படி ஒரு கட்டு, ஏதோ ஸ்னிக்கோ மீட்டரில் வந்து பேட்டில் பட்டுச்சா இல்லையா செக் பண்ணுற மாதிரி ஒரு பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்கா. வணக்கம் அண்ட் welcome. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோல்மால் தமிழின் போட்டி நேரலை. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான T20 உலகக்கோப்பை போட்டி நேரலாகி கொண்டிருக்கிறது. அதை பார்த்து நான் உங்களுக்கு ஸ்கோரை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். லைவ்ல யாருமே இல்லைனாலும் நான் பேசுவேன், ஏன்னா அதை நான் அப்லோட் பண்ணிடுவேன். தாரிக்கு ஓர உரிரா. ஆஹா, ஐயோ கேட்சா, நல்ல வேளை எவனும் இல்லை. டீப் ஸ்கொயர் லெக்ல அடிக்கவே ட்ரை பண்ணா பந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள்ல இந்த பக்கம் மிட் ஆஃப்ல மிட் ஆன்ல போகுது. என்னென்ன நடக்குதுன்னே தெரியல. சூர்யா மட்டும்தான் ஒரே நம்பிக்கை. ஓகே, இதுக்கப்புறம் பேட்ஸ்மேன்னா 4 பேர் இருக்காங்க. அதாவது மொத்தமாக 4 பேர் இருக்கானுங்க. தூபே, சூர்யா, அதுக்கப்புறம் ரிங்கு, அக்சரு. என்னன்னா left handers back to back left ஹேண்டர்ஸாக இருக்காங்க. அது ஒரு மைனஸ் இப்போதைக்கு. சூர்யா அவுட் ஆகாமல் இந்த இன்னிங்ஸை முடித்தான் அப்படின்னா 200 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 140 இப்போதைக்கு. இன்னும் 3 ஓவர் இருக்குது. 140னா 3 ஓவரில் 60 ரன்னு பாசிபிள் தான். ருத்ரதாண்டவம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ இஷான் கிஷன் வந்து அபிஷேக் சர்மாவோட ஆவி வந்து இஷான் கிஷன் உடம்புக்குள்ள பூந்து பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கா. ஆஹா, சூர்யா 6. ஐயய்யா, ஏகே இவன் பவுலிங் ஆக்ஷனை கட்டுப்படுத்த முடியாதா? நான் பேசுறது கேட்குதா இல்லையா? எவனையுமே காணுமே ஆன்லைனில். என்னடா இது? ஆனால் ஒரு பவுலர் மேலே ரொம்ப ப்ரெஷர் போட்டாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக புட்டுக்கும். இப்போ வருண் சக்கரவர்த்தி வருண் சக்கரவர்த்தின்னு அவனே நம்பிட்டு இருந்தான்னு வச்சுங்களேன், நம்பிட்டு இருக்கலாம். ஆனால் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ எப்படின்னா வேர்ல்டு கப் ஃபைனல் 2023 அப்படி தான் பும்ராவே நம்பிட்டு இருந்தோம், ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சுல்ல. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எவன் எவன் பவுலிங் போடணும்னு தெரியக்கூடாது. டப்பு டப்புன்னு எல்லா பவுலர்ஸும் சூப்பராக போடணும். 17 ஓவர்கள் முடிவில் 140 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி ஆடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் 3 ஓவர் இருக்கா?
18 பால், 18 பாலுக்கு 50னா கூட 180. ஓகே, 183 அடிச்சானா சூப்பரான ஒரு ஸ்கோராக இருக்கும் நம்மளுக்கு. 183 is favour. ஏன்னா தோனியோட அதிகபட்ச ஸ்கோர், கங்குலியோட அதிகபட்ச ஸ்கோர் T20யில், விராட் கோலியோட அதிகபட்ச ஸ்கோர் T20 sorry ODIயில் 183, கபில் தேவோட அதிகபட்ச ஸ்கோர் 183. 83 வேர்ல்டு கப் நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஸோ 183 83 வந்து லக்கி நம்பர் ஃபார் இந்தியா. 153 அடிச்சா நல்லாயிருக்கும். வணக்கம் அண்ட் welcome. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோல்மால் தமிழின் போட்டி நேரலை, ஸ்கோர் அப்டேட்ஸ் ஒன்லி. இசான் கிஷனும் அபிஷேக் சர்மாவும் தனித்தனியாக அடிக்கிறானுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மேட்ச்ல அடிச்சாங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். ஆடம் கில்கிறிஸ்ட்லேருந்து, என்னடா அது இவ்வளோ பெரிய கோடை போட்டு விட்டேன்னா, ஆடம் கில்கிறிஸ்டோ மேத்யூ ஹேடனும் சேர்ந்து அடித்த மாதிரி இருக்கும். என்ன 6 4 போக மாட்டேங்குது. 4 சூப்பரு அப்ரார் ஓவர் 4. சரி, ஸ்கோர் ப்ரெடிக்ட் பண்ணுங்க யாராச்சும். 183 அடிப்பாங்க நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். இந்திய அணி வந்து 20 ஓவர்கள் முடிவில் எத்தனை ரன்களை அடிக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என்பதை உங்கள் மேலான கருத்துக்களை கூறுங்கள். இந்திய அணி 145 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து 17.2 ஓவர்களில் 8.37 ரன் ரேட்டில் ஆடிக்கொண்டிருக்கிறது. உங்கள் ஸ்கை தான் தலைமை ஏற்ற பிறகு ஒரு தொடரில் கூற தோல்வியை தழுவிடாத நமது ஸ்கை, நான் வந்து பார்த்தனா வானத்துல அடிப்பேன் அப்படின்னு கஷ்டப்பட்டு அடிச்சு கொண்டிருக்கோம். தூபே மாம்சு ஸ்ட்ரைக்ல இருக்காப்புல. இசான் கிஷன் போன ஐபிஎல் மேட்ச்ல இவங்களுக்கு சன்ரைசர்ஸ்க்காக ஆடினான், ஒரு மேட்ச் ஆடி கொடுப்பான் வெறித்தனமா. அந்த மாதிரி தான் எல்லா மேட்சும் இந்தியாவுக்காக ஆடிக்கிட்டு இருக்கான். ஜாலியா இருக்குது பாக்குறதுக்கு. அபிஷேக்கோட அந்த அதிரடியை தான் மிஸ் பண்றேன் நான் ரொம்ப இந்த ஐபிஎல்ல. சூர்யா வந்து போன டைம் அந்த யூஎஸ்ஏ மேட்ச் மாதிரி கடைசி ஓவரை டேக் ஆன் பண்ணலாம்னு நினைக்கிறான். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பிச்சு சரியில்லை, டபுளுக்கு ஏற்ற பிச்சு கிடையாது, நம்ம கிரவுண்டு கிடையாது இது. அதனால இப்போவே ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் அடிக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா இன்னும் 2 விக்கெட் இருக்குது. 2 விக்கெட்னா ரிங்கு சிங், அக்ஷர் ரெண்டு பேருமே அடிச்சு ஆடக்கூடியவங்க தான். ஸோ வந்து தூபே மாம்ஸ் வந்து தைரியமாக பேட்டை சுற்றணும். அதுதான் என்னுடைய இந்த பால் கண்டிப்பாக 6 தான் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். <laughs> 6 நான் சொன்னா நடக்கும்.
இப்போ என்ன பிரச்சனைனா அடுத்த பால் வந்து ரொம்ப லோவாக போட்டுருவான். ஸோ துபாய் மாம்ஸ் அதே மாதிரி சுற்றக்கூடாது. கொஞ்சம் லெக் சைடு இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டில் இல்லை ஆஃப் சைடில் அடித்தான்னா நல்லாயிருக்கும். Come on, deep mid wicket, come on. நல்ல வேலை, சூப்பராக ஆடிட்டான். 18 ஓவர்கள் முடிவில் 154 ரன்களுக்கு 4 விக்கெட். ஆடதான் அடுத்த 2 ஓவர் பட்டாசா இருக்க போது நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஃபயரான எல்லாமே டேக் ஆன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இன்னும் 2 விக்கெட் இருக்கு. இதுக்கப்புறமா மெயின் விக்கெட், அதாவது அதிரடி ஆடக்கூடியவங்க. ஸோ 12 பால்ல வந்து கிட்டத்தட்ட 40 ரன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னோட ஆசை கணிப்பு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நல்லா போயிட்டு இருந்துச்சு இடையில அந்த டக்கு டக்குன்னு. What if India lose match with Pakistan? வாய்ப்பே கிடையாது. நாமளே இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப், அவனுங்கெல்லாம் டப்பு டப்புன்னு விக்கெட் விழுந்துருவானுங்க. 150க்கே ஆல் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பாகிஸ்தான்லாம். 999? ஆஹா, இவ்வளோ பெரிய நிலாவா? லைட்டா இருக்கு போது. தாரிக்க உரிகிறா இவனுக்கு பவுலிங்கே எனக்கு கடுப்பாகுது. என்னடா இவ்வளோ ஸ்லோவா பந்து போடுறா? It's cold outside. உங்க ஊர்ல எங்க ஊர்லயா? இவன் குருட்டாம் போக்குல வீசுறான். அந்த சனத் ஜெயசூர்யான்னு ஒருத்தன் இருப்பான். அவன் பால் இப்படிதான் வரும். இப்படி வச்சுக்கிட்டு இப்படி பொச்சக்கு பொச்சக்குன்னு போடுவான். கடுப்பா வரும். அவன் பால் அடிக்கவே முடியாது. அவன் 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 கூட நல்ல பவுலர் தான், டக்குன்னு போட்டுருவான். இவன் அதே மாதிரி பந்து ரொம்ப நேரம் லேட்டா ரிலீஸ் பண்றான், எரிச்சலாகுது. ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சாங்கன்னா பறக்கும் பந்து. எஸ், ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சானா போரா. ஆனா இன்னொரு பிரச்சனை இருக்கு, இவன் பால் பெருசா ஸ்பின் ஆக மாட்டேங்குது. இவங்க அவனை கணிச்சு ஆடுறங்கிற பேர்ல ஸ்டம்பிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலா சிவம் துபே இந்த பாலை வந்து லெக் சைடு ஆஃப் சைடில் தான் அடிச்சிருக்கணும். ஆனா அவன் ஸ்ட்ரைட்ல அடிச்சிட்டான். ஓகே, ஆஃப் சைடில் அடிச்சிருந்தா கேட்ச் ஆயிருப்பான். வணக்கம் வணக்கம், நேரலைக்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த பால் ஒய்டு போடுவான் பாருங்க. You have அண்ணா. என்னதுடா? எனக்கா? ஆமாடா, கோல்டு கொஞ்சம் இருக்கு. ஆஹா, ஏதோ குருட்டா போக்குல பந்து வீசுறாடா அவன். எனக்கா? எனக்கு பெருசா கோல்டெல்லாம் இல்ல. எனக்கு கோல்டா? ஹலோ, மைக்கு புதுசா மாட்டியிருக்கேன், வித்தியாசமா இருக்கோ? பெருசாலாம் கோல்டு ஒன்றும் இல்லையேடா.
170 இல்லை 183 வந்துடும். இப்பவே 160 வந்துருச்சு. லாஸ்ட் ஓவர்ல 20 ரன் அடிக்க மாட்டாங்களா? இன்னும் 3 பால் எக்ஸ்ட்ரா வேற இருக்கு. இந்த இன்னொரு 6 இருக்கு. ஸ்கொயர் லெக் போடுறா. ஐயோ ஐயோ, ஸ்லோ பாலா போட்டு விடுறான்டா அவன். உஸ்மான் டாரிக் பவுலிங் ஸ்டைல் அபேசிங் இல்ல, இவனை பேன் பண்ணிடுவாங்க. கம்ப்ளைண்ட். ஆஸ்திரேலியாக்காரங்க கூட மேட்ச் போக சொல்லு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான் ஆஸ்திரேலியாக்காரன். இது என்னது சரியில்லை பவுலிங் ஆக்சிடென்ட். இல்ல இங்கிலாந்துக்காரன் கம்ப்ளைண்ட் பண்ணுவான் பாரு. சூர்யா டென்ஷன் ஆயிட்டான். ரொம்ப ஸ்லோவா போட்டுக்கிட்டு இருக்கான்டா. ஒரு கொஞ்சம் ஸ்பீடா போட்டா பரவாயில்ல, இழுத்து இழுத்து அடிக்கிறான். அற உங்க மக்க போடு. ஐயோ, இவன் பால அடிச்சு முடி தொலைய மாட்டேங்குதே. அதாவது உண்மையிலே நல்லா பவுலிங் போட்டு விக்கெட் எடுத்தா ஓகே. ஆனா இவன் என்னடா பவுலிங் போடுறா, இவனுக்கு விக்கெட் விழுவுது. கவலைப்படாதீங்க, இதோட அடுத்த ஃபயர் வருது. ரிங்கு சிங் இருக்கான். நம்மளுக்கு நம்மளோட area square leg, deep square leg தானே. எதுக்கு நம்மளுக்கு இந்த பக்கம்? 183 டார்கெட்ல நான் இப்பவே நிக்கிறேன். வருண் சக்கரவர்த்தி வச்சுதான்டா உங்களை அட்டாக் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இல்ல, அபிஷேக் சர்மா வச்சா இவங்களை அட்டாக் பண்ணிடலாம் நம்ம. ஹாய் அண்ணா, I am ஹியரா. ஹாய், யாரு? வாஷிய ஏன் அண்ணா எடுக்கல? வாஷிங்டன் வந்து இன்னும் ஃபிட் ஆகலையாமா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான T20 போட்டிகள் கொழும்போவிலிருந்து நேரலையாகிக் கொண்டிருக்கிறது. 18.5, அதாவது 19வது ஓவர்ல இருக்கும். 159க்கு 5. ஸோ ரிங்கு சிங் தானே ஸ்ட்ரைக்ல இருக்கான். 6. ரிங்கு ஹிட்ரா. ஐயோ ஐயோ, பந்து மாட்ட மாட்டேங்குதே. இந்த குருட்டா போக்கில் பந்து மாட்டுறவனுக்கு. 19 ஓவர் முடியல, 159க்கு 5. ஸோ கடைசி ஓவர் 6 பால் இருக்கு. 6 பாலுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா 60, 23, 20, ஓகே 24 ரன் வரும். 153 தான் இந்தியா அடிக்குது. இல்ல நீங்க சொல்லுங்க, கடைசி ஓவர்ல எவ்வளவு ரன் வரும்? இல்ல இந்தியா வந்து எவ்வளவு டார்கெட்டா பாகிஸ்தானுக்கு வைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க.
டாட் பால் மட்டுமே 42 டாட் பால் ஆடி இருக்கானுங்க. ரெண்டே ரெண்டு சிக்ஸ் தானா? ஆடா பாவிகளா. இல்ல இல்ல இல்ல, 5 6. 178 டார்கெட்டா? ஓகே. ராமச்சந்திரன் ஹாய் அண்ணா, this remembering 2000, this is new year. அப்படியா? எப்பயுமே பாகிஸ்தானை வந்து பொழந்து கட்டுற விராட் கோலி இப்போதைக்கு இல்லை, அது கொஞ்சம் வருத்தம். ஷாகின் ஷா அஃப்ரிடி எக்ஸ்பென்சிவா தான் போயிருக்கான் இது வரைக்கும் இந்த சீசன்ல. இன்னைக்கும் போவான். ஆடு, what a shot! மொத பாலே 4. இப்படிலாம் தூபே அடிச்சு நான் பார்த்ததே கிடையாது. தரையோட தரையா சிறப்பான ஒரு ஷாட்டு. 24 ரன் வரும்னு சொன்னா 4 ரன் 20 ரன் தான் 5 பாலுக்கு. 163 வந்துருச்சு. இன்னும் 20 ரன் தேவை நான் என்னோட டார்கெட்டுக்கு. ஸ்பீடு போடாம ஸ்லோ பால் போட்டாலுமே தூபே அடிக்கப்பா. தூபே வந்து இப்ப என்ன பண்ணிட்டான்னா ஸ்லோ பால்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டான் நல்லா. ஒரு ஷார்ட் பால் போடுங்க அடுத்து. ஃபர்ஸ்ட் பாலே 4 போயிருச்சா கண்டிப்பா பவுலர் டென்ஷன் ஆயிடுவான். ஸோ என்ன பண்ணுவான், ஒய்டா போட்டு விட்டான். ஒய்டுனா ஒய்டு கிடையாது. அதாவது இன்னைக்கு வந்து இந்த மேட்சுக்கு வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டர்ஸ் வந்து ஸ்ரீலங்கால இருக்காங்கன்னு இல்லையா, பாகிஸ்தானுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க ஸ்ரீலங்கால. அந்த கிரவுண்டுக்குள்ள சொல்றேன். 19.2 ஓவர்ல 164க்கு 5. இன்னும் 4 பாலு. ரிங்கு சிங் வந்து பல அசாத்தியங்களை நிகழ்த்தி இருக்கிறார் IPL-இல். அதே போல ஒரு அசாத்தியத்தை இன்று நிகழ்த்துவாரா? பந்து படல, கேட்சா இல்லையா? 4ஆ? அப்பாடி 4. ஆஃப் சைட்ல ஒரு 4. அடுத்த பாலு ஃபுல் டாஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸ்டம்புக்கு. நம்ம கிட்ட அக்சர் பட்டேல் இருக்காப்ல, வருண் இருக்காப்ல. ஆஹா, 2 ஸ்பின்னர் தானே, இன்னொரு ஸ்பின்னர் தேவையே. அபிஷேக் சர்மா போட விடுங்கடா. ஓடு, பிக் பண்ண ஒரு ஷாட், 6.
174 வந்துருச்சா? இன்னும் 10 ரன், ஒரு 6 ஒரு 4 வந்தா என்னோட டார்கெட் வந்துடும். 183 நடக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா பார்ப்போம். அண்ணா அண்ணா விட்டலா, is it dinner yet? என்ன சாப்பிடலையேண்ணா? சாப்பிட்டே சாப்பிடலடா. ஆஹா, Rohit Sharma is there. Wow, what a beauty to see. Come on, I need 4. 4ah கேட்சா, 4ah கேட்சா? No my god, very bad. Only 1 1 1. No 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 no. அவுட்டா? அவுட்டா? அவரு திருவாரூர். யாரு? என்னைய சொல்றியா? யாரா என் ஊரை கேட்டா? திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் திருத்துறைப்பூண்டி. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் தலைவர் என்றோ மாண்டால் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டோம். சளி பிடிச்ச மாதிரியாடா இருக்கே வாய்ஸ். நான் நல்லா தான்டா பேசுறேன். என்னடா நான் சொன்ன ஸ்கோர் வராதா? 6 அடிச்சா கூட 181 தான் வரும். அபினேஷ் சென்னையில இருக்காப்புல. எனக்காக ஒரு நோபால் போடுறா ஷஹின் ஷா. ஆனா ஷஹின் ஷா நோபால்லாம் போடக்கூடிய ஆள் இல்ல, சூப்பரான பவுலர், நல்லா போட்டு விட்டுருவான். ஓடு! ஐயோ, சூப்பரான ஒரு பால், சூப்பரான கேட்ச், நைஸ். யாரோ 172 சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து இப்போதைக்கு என்னுடைய கணிப்பு என்னன்னா 155க்கே ஆல் அவுட் ஆயிடுவாங்க பாகிஸ்தான். ஸோ நாம தான் இப்போ வந்து ஒரு மகிழ்ச்சியா வெற்றியை கொண்டாட போறோம். சைம் அயூப் சூப்பரான பவுலிங் இன்னைக்கு. அவன் தான் மேட்ச் மாத்தி விட்டான். ஏன்னா நம்ம 200 இன்னைக்கு எடுத்திருக்க முடியும் அந்த ஹர்திக் காம்ஸ் மட்டும் இருந்திருந்தான் அப்படின்னா. ஸோ பாகிஸ்தான் அணிகளுக்கு வெற்றி பெற இலக்கு 176 ரன்களை நிர்ணயித்து இருக்கிறது இந்திய அணி. இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டீம் இல்லை, ஆனா ரொம்ப கான்பிடண்டா ஆடுறாங்க. இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது பாகிஸ்தான் வந்து அதாவது பிளேயர் டு பிளேயர் பார்த்தா ரொம்ப வீக்கா இருக்கானுங்க. ஆனா இந்த டீம் சூப்பரா ஆடுறாங்க பாசிட்டிவா.
4,000 people are angry. Why? Why shadow history? Why? Oh, 4,000 people are hungry. Where? Okay, என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து செகண்ட் ஹாஃப்ல பார்ப்போம். நான் வந்து லாஸ்ட் 4 ஓவருக்கு லைவ் வரேன், இல்லை வந்து ஃபர்ஸ்ட் 6 பவர் பிளேக்கு லைவ் வர ட்ரை பண்றேன். இப்பொழுது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். லாஸ்டா வந்த முத்துக்குமார் என்ன மன்னிச்சிருங்க. Everything is my cricket. Hi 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 hi. Score முடிஞ்சுச்சு, இது கேன்சல் பண்ணிடுவோமா?